திருமணம் முடிந்த ஒரு மாதத்திற்குள் கணவனை தாக்கிவிட்டு காதலனுடன் தப்பி சென்ற இளம்பெண்ணின் கடத்தல் நாடகம் போலீஸ் விசாரணையில் அம்பலமாகியுள்ளது.
மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே விடத்தைக்குளம் கிராமத்தில் வசித்து வருபவர் விஜயபிரகாஷ். இருபத்தி எட்டு வயதான இவருக்கு கடந்த மாதம் பெற்றோர்கள் சம்மதத்தின் பேரில் வெங்கடேஸ்வரி என்கிற சுவலட்சுமியுடன் திருமணம் நடந்து முடிந்தது. இந்த நிலையில் புதுமண தம்பதியர் திங்களன்று இரவு திருமங்கலத்திற்கு இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தனர். சுங்குராம்பட்டு விலக்கு அருகே சென்றபோது திடீரென அவர்களின் முன்பு கார் ஒன்று வழிமறித்து நின்றது. காரில் இருந்த நான்கு பேர் கொண்ட கும்பல் திடுதிடுவென இறங்கி விஜயபிரகாஷை தாக்கிவிட்டு சுவலட்சுமியை கடத்திச் சென்றனர். கண்ணிமைக்கும் நேரத்தில் சினிமா பாணியில் நடந்த இந்த கடத்தல் சம்பவம் குறித்து விஜயபிரகாஷ் திருமங்கலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதுகுறித்து போலீசார் விசாரணையில் இறங்கியபோது காவலர்களுக்கு மட்டுமல்ல புகார் அளித்த விஜயபிரகாஷையும் தூக்கி வாரி போட வைக்கும் அதிர்ச்சி தகவல் கிடைத்தது. இந்த கடத்தல் சம்பவத்திற்கு மூளையாக செயல்பட்டதே பிரகாஷின் மனைவி சுவலட்சுமி என தெரிய வந்தது. திருமணத்திற்கு முன்பே ரமேஷ் என்பவரை உருகி உருகி காதலித்த சுவலட்சுமி பெற்றோர் வற்புறுத்தலின் காரணமாக திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டுள்ளார். ஆனால் திருமணத்திற்கு பிறகு ரமேஷுடன் காதலை தொடர்ந்தவர் விஜயபிரகாஷை கழற்றிவிட முடிவெடுத்தார். அதன்படி ரமேஷுக்கு ஏற்கனவே தகவல் அளித்து குறிப்பிட்ட இடத்திற்கு அழைத்து கடத்தல் நாடகமாடியது போலீசார் விசாரணையில் தெரிய வந்தது. இதன் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் சுவலட்சுமி மற்றும் அவரது மாஜி காதலன் ரமேஷ் ஆகியோரை தேடி வருகின்றனர்.